தற்போது இருக்கக்கூடிய இடமானது மாயனூர் பேரேஜ். காவேரியின் குறுக்கே ரெண்டாயிரத்தி எட்டில் ஒன்று புள்ளி ஐந்து டிஎம்சி தண்ணி தேக்கி இந்த பகுதி மக்களுக்கு குடிநீர் ஆதாரமாகவும், அதாவது இந்த பகுதி என்றால் karur மாவட்டம், திருச்சி மாவட்டம், நமக்கு சென்னை உட்பட தலைநகரமாக இருக்கக்கூடிய சென்னை தலைமைச் செயலகம் உட்பட சென்னை மக்களுக்கும் குடிநீர் ஆதாரமாக இங்கிருந்து முக்கம்பிலிருந்து பிரிந்து கொள்ளடம் வழியாக இது சென்னை வீராணம் ஏரியை வரை குடிநீருக்காக சென்று அடைகிறது. தற்பொழுது இந்த மாயனூர் பேரேஜில் தேங்கி இருக்கக்கூடிய தண்ணி வந்து பச்சை கலரில் ரொம்ப துர்நாற்றம் எடுத்து வருது. அது பார்த்தீங்கனாலே அந்த தண்ணி அலை அலையாக அடித்து பல மீன்கள் சாகுது. நுரைய தள்ளி நுரையோடையே இருக்குது. காரணம் என்னன்னு பார்த்தா, அதாவது ஈரோடு, பவானி, குமாரபாளையம் போன்ற பகுதிகளிலிருந்து இந்த மழை பதினஞ்சு தினங்களுக்கு முன்பு கனமழையால் சாய கழிவுகளை பெருமளவு திறந்து விட்டுருக்காங்க. அதன் அடிப்படையில் இங்கே பக்கத்தில் இருக்கிற தமிழ்நாடு அரசு செய்தி பிரிவு நிறுவனங்களும் கூட அந்த தண்ணியை அவங்கள் சுத்தமாக செய்து விவசாயத்துக்கு பயன்படுத்துகிறதா சொல்கிறாங்க. ஆனால் மீதி கழிவுகளை அந்த புகழூர் வாய்க்கால் மூலமாக இதில் கலக்குது. இவ்வளவு சாய கழிவுகளும் குடிதண்ணீர் ஆதாரமாக இருக்கக்கூடிய இந்த மாயனூர் kaveri ஆற்றில் தற்பொழுது தேங்கி பச்சை பசேர் என்று காட்சியளிக்கிறது. இதை குடிப்பதால் மக்களுக்கு பல டிசீஸ், அதாவது தோல் நோய், பெண்கள் குழந்தைகளுக்கு பால் ஊட்டின அரிப்பு, குழந்தைகளுக்கான வயிற்றுப்போக்கு என்று பல நோய்கள் தற்பொழுது karur மருத்துவமனையிலும் அரசு மருத்துவமனையிலும் பல சிகிச்சைக்காக சென்று வருகிறார்கள் மக்கள். எனவே தமிழக அரசும் karur மாவட்ட நிர்வாகமும் போர்க்கால அடிப்படையில் இந்த தண்ணீரை சுத்தம் செய்து அல்லது அப்புறப்படுத்திவிட்டு நல்ல குடிநீராக இதை தேக்கினால் மட்டும் இந்த மக்களுக்கு, இந்த karur மாவட்ட மக்களுக்கும் திருச்சி மாவட்ட மக்களுக்கும் குடிநீர் மூலமாக வரக்கூடிய பல நோய்களை தடுக்கலாம். குறிப்பாக சொல்லப்போனால் இப்போ kallakurichiயில் விஷச்சாராயம் குடித்து மெத்தனால இறந்து போகிறேன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த தண்ணியை குடித்தாலும் அதே நிலை தான் வரும்னு நான் கருதுகிறேன். காரணம் என்னென்னா, அத்தனை கெமிக்கலும் இதில் ஒன்று சேர்ந்ததுன்னா எந்த நோய் எதில் வருதுன்னே தெரியாது. அவ்வளவுப்பட்ட கெமிக்கலும் இங்கே சேர்ந்து தண்ணீராக காட்சியளிக்குது. எனவே மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் போர்க்கால அடிப்படையில் இந்த தண்ணீரை திறந்துவிட்டு வேறு தண்ணீரை நீங்கள் சேமித்து குடிநீராக வழங்க வேண்டும் என்பதை இந்த மக்கள் சார்பாகவும் karur மாவட்ட சார்பாகவும் மாயனூர் விவசாயி சார்பாகவும் நான் கேட்டுக்கொள்கிறேன். தண்ணீர் வந்து பச்சை கலரில் இருக்குது. இந்த பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், தண்ணி பச்சை பசேருன்னு இருக்குது, பாசாம் பிடிச்சிருக்கு. இதை வந்து நாம் எப்படி சுத்தம் பண்ணுறது அப்படின்ற பல அதிகாரிகள் இருக்காங்க. நீர்வளத்துறை இருக்குது. அந்த நீர்வளத்துறை இந்த தண்ணி எடுத்து ஆய்வு பண்ணலாம். இதனால் என்னென்ன டிசீஸ் வருது, இதிலிருந்து இந்த மக்களை எப்படி காப்பாற்றணும் அப்படின்றத இந்த மாவட்ட நிர்வாகம் போர்க்கால அடிப்படையில் செய்யணுங்கிறத கேட்டுக்கிறேன். என் பெயர் சுப்பிரமணியன், மாயனூர் விவசாயி.
என்றும் மக்களின் பார்வையில் Red Tamil டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.